Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வெளிச்சத்தின் பிள்ளைகள். இன்றைய தியான வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். தியானம். தேவனுடைய அநாதி தீர்மானமானது மனித குலத்தின் வாழ்விலே நிறைவேறும்படிக்கு நாம் இந்த பூமிக்கும் உலகத்திற்கும் உபயோகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே யாவும் சுமூகமாயும் சௌக்கியமாயும் இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நற்கிரியைகளை செய்து தேவனுக்கு உபயோகமுள்ள பாத்திரமாக இருப்பது ஓரளவிற்கு இலகுவானதாக இருக்கும். ஆனால் தீமை நிறைந்த உலகத்திலே சக விசுவாசிகள் நன்மைக்கு கைமாறாக தீமை செய்யும் போது அவர்களுக்கு மனதார நன்மை செய்வது மனித பலத்திற்கு அப்பாற்பட்ட காரியமாக இருக்கும். கோணலும் மாறுபாடுமான உலகத்திலே வாழ்ந்து கொண்டு உலகப் போக்கிலே வாழாமலும் இருளான உலகத்தோடு ஐக்கியமாக இருக்காமல் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அவர்களுக்கு மத்தியிலே வெளிச்சமாக இருப்பது எப்படி சாத்தியமாகும்? இது மனித அறிவுக்கு எட்டாத காரியமாக இருக்கின்றது. மனிதனால் ஆகாத காரியங்களை செய்து முடிப்பதற்காக சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கின்றார். நம்முடைய பலவீனங்களிலே பலனடைவதற்கு பூரண கிருபையை தேவன் நமக்கு நாள்தோறும் பொழிகின்றார். அந்த கிருபையை நமக்கு தகுந்த நேரத்திலே அவர் தருகின்றார். ஆனால் நாமோ அதை விருதாவாக்கி விடக்கூடாது. அதாவது ஒளிக்கும் இருளுக்கும் எந்த ஒப்பந்தமும் இல்லை. எனவே ஒரு விசுவாசியானவன் அவிசுவாசியோடு உற்ற நண்பனாக இருக்க முடியாது. முதலாவதாக நாம் அந்த சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உலகத்தோடு நட்பை ஏற்படுத்தி அதை பேணி பாதுகாப்பதற்கு தேவ வார்த்தைகளை தேடாமல் தேவ சித்தத்தை நிறைவேற்ற நான் எதையும் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றேன் என்று விசுவாசியானவன் தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்பொழுது தேவ ஆவியானவர் தாமே நாம் தேவ சித்தப்படி இந்த பூமிக்கும் உலகத்திற்கும் உபயோகமுள்ளவர்களாக எப்படி இருப்பதென்பதை கற்றுத்தந்து வழிநடத்தி செல்வார். அப்பொழுது நம் வழியாக பிதாவாகிய தேவனுடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும். நாம் பகலுக்குரியவர்கள் என்று கூறி இருளிலே நடமாடுகிறவர்களோடு ஐக்கியமாக இருப்பது எப்படி? ஜெபம் செய்வோம். வெளிச்சத்தின் பிள்ளையாக என்னை மாற்றின தேவனே, இருளுக்குட்பட்டவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் தொடக்கம் பதினைந்தாம் வசனம் வரை.